ஜனங்க வந்தாதான் கதெல்லாம் கிடையாது.
இல்ல இல்ல, நான்
அதனால நாம செஞ்ச வினைக்கு ஏற்ற மாதிரி நாம் பிறப்பேன், நீ செஞ்ச வினைக்கு ஏற்ற மாதிரி நீ பிறப்ப. என்னன்னா சசிகலா வயிற்றுல இப்போ 3 பேருக்கு இப்போ கருவை கொடுத்துட்றான்.
நம்ம செஞ்சது அதுங்களுக்கு கிடையாதா?
ஒரு புள்ள செஞ்ச வினைக்கு ஏற்ற மாதிரி ஒரு புள்ள நல்லா பிரமாதமா ஐடியில போய் ஒரு 1.5 லட்சம் சம்பாதிக்கும்.
நம்ம செஞ்ச வினை.
ஒரு புள்ள ஒரு 10,000 ரூபாய் தான் சம்பாதிக்கும். ஏன்னு சொன்ன தான் அவங்க அவங்க செய்த வினையின் பயன்.
ஒரு பையன்.
ஆமா, வினையின் பயனோட வந்து பிறக்கிறதுனால, வினையோட பிறக்கிறதுனால போன பிறவியில வந்து இப்ப நாம ஒரு 1000 புண்ணியம் செய்யறேன்னு வச்சுக்க, ஒரு 5000 பாவம் செய்யறேன்னா இந்த பிறவியில கொஞ்சம் கஷ்டப்படுற மாதிரி பிறவியை கொடுப்பாரு. போன பிறவியில ஒரு 5000 புண்ணியம் பண்ணிக்கிறோம், ஒரு 1000 பாவம் செஞ்சிருக்கேன்னு வச்சுக்கோ, அந்த 1000 பாவத்துக்கு ஏற்ற மாதிரி 5000 புண்ணியம் இருக்குது நம்மளுக்கு. அந்த 5000த்துக்கு புண்ணியத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு நல்ல உயர்ந்த வாழ்க்கையை நம்மளுக்கு கொடுப்பாரு. நாம வாழற வாழ்க்கையில போன பிறவியில நாம செஞ்ச அந்த புண்ணியம் பாவத்தினுடைய பலன்கள், அந்த மாதிரி அதுல இருக்கிற அந்த பலன்கள் வந்து பாவ பலன்களெல்லாம் கழிக்கணும்னு சொன்னமாக்கா இந்த மாதிரி தேவாரம் திருவாசகத்தை படிச்சோன்னு வச்சுங்களேன், மனமுருகி மனமுருகி இறைவா நீ என்ன, நான் என்னோட செய்த பாவத்தெல்லாம் தீர்த்து என்னை ஆட்கொள்ளுன்னு சொல்லி அவர் காலில் விழுந்து சரணாகதி அடைஞ்சமாக்கா நம்முடைய அந்த பாவங்கள் வினைகள் அத்தனையும் தீர்ந்துடுமா. தீர்ந்துடுமாக்கா இதுக்கு வந்து ஒரு உதாரணம் கொடுக்குறாரு.
வெளியில தள்ளிடுவாங்க ஈர்க்கெல்லாம்.
வீடியோ குடிக்கிறியா?
ஆமா.
ஒரு உதாரணம் கொடுக்குறாரு ஒரு ஐயா. இது வந்து நான் சொல்லல, கிருபானந்த வாரியார் சொன்ன சொற்பொழிவு இது. அவர் போட்ட பிச்சை இதெல்லாம். ஒரு அம்மா வந்து ஒரு நிறமாத கர்ப்பிணி, நல்லா ஒரு 9 மாசம் குழந்தாச்சு. அவங்களாம் வந்து ஒரு அரை கிலோமீட்டர் போய் தான் தண்ணி எத்தரணும். அந்த மாதிரி சூழ்நிலையில போய் ஒரு குடத்தை தண்ணி எடுத்து தலையில வச்சுன்னு வராங்க பாரு. தலையில வச்சுன்னு வந்தோடனே தலை வந்து பயங்கரமா வலிக்குது, தாங்க முடியல அந்த அம்மாவுக்கு. ரொம்ப ஒரு மாதிரி தோண்டு போன உடனே ஒரு பெரியவர் வர்றாரு அந்த வழியா, ஒரு காய் வெட்டி காட்டினா ஒரு பெரியவர், ஒரு சாமியார்னு வச்சுங்களேன். சாமியார் அவர் என்ன பண்றாரு, அந்த பாரத்தை தூக்கி கீழே இறங்குறாரு.
தண்ணி வேகத்துல ஒரு பத்து அங்கே ஒரு 10 பூ கலந்து குடி.
இறங்கி வச்சுட்டு என்னம்மானாரு, தலை ரொம்ப வலிக்குது ஐயா, தாங்க முடியல என்னால் அதை சுமையை தூக்கிட்டு வர முடியல அப்படின்னு சொன்ன உடனே அவர் தோலில் போட்டிருந்தார் ஒரு காவி துண்டு.
சாப்பிடு.
அந்த துண்டை எடுத்து மடிச்சு அப்படியே வட்டமா மடிச்சு ஒரு சும்மாடாக்கி தலைமையில வச்சாராம். அந்த அம்மா தலைமையில வச்சுட்டு இதை தூக்கி தலையை தலைமையில வச்ச உடனே என்ன ஆகி போச்சு, ஐயா எனக்கு பலுவே தெரியல ஐயா, ரொம்ப லேசாகுது ஐயா அப்படின்ட்டான். இந்த நம்மளை வந்து பக்குவப்படுத்தி தாங்குற சும்மாடி யாருன்னா அவர் தான் சிவபெருமான். நம்ம தலையில பாரத்துக்கும் நம்ம தலைக்கு இடையில சும்மாடா வந்து காத்து நம்முடைய பாரத்தை குறைப்பார். சிவபெருமானை வணங்குனீங்கன்னா என்ன கிடைக்குமா, அந்த சும்மாடு பலுவை தாங்குற மாதிரி அவர் நம்மளுடைய பாவத்தையும் வினைகள் எல்லாம் தாங்குவாராம். இதை ஒரு வந்து கிருபானந்த வாரியாருடைய சொற்பொழிவுல சொல்றாரு. இந்த அப்ப நாம வந்து இறைவன் கிட்ட மனமுருகி பிரார்த்தனை பண்ண என்ன கிடைக்கும், அந்த பலுவை தலைமையில தூக்கி போற சும்மாடு மாதிரி நம்மளுக்கு பாதுகாப்பா வந்து நம்மளை காப்பாற்றுவாராம். திருச்சிற்றம்பலம்.
இல்லை அம்பலம்.
ரெண்டு.